முக்கியமான விஷயம், ஏன் ombirla? பல முறை பல எம்பிக்கள் இந்த ஓம் பிர்லாவால சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பப்பட்டிருக்கு. ombirla எதுல எக்ஸ்பர்ட் அப்படின்னா எம்பிக்களை வெளியே துரத்துறதுல, டிஸ்மிஸ் பண்றதுல. அதே மாதிரி பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு எந்த பில்லும் போகாம அதை காயடிக்கிற வேலையை அவர் பார்ப்பார். மணி பில் அப்படிங்கிறது எமர்ஜென்சியா உடனே பாஸ் பண்ணி எந்த விவாதமுமே இல்லாமல் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போகாமல், ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போகாமல், எதுக்குமே போகாமல் மணி பில்லை பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதை மணி பில்லா பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அதிகாரத்தை லோக்சபா சபாநாயகர் தான் கொடுத்தாங்க. காலங்காலமா ஒரு மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வரும்போது இதுக்கு பார்லிமெண்ட்ரி கமிட்டியில விவாதிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற இறுதி முடிவை, அப்ரூவலை கொடுக்கக்கூடிய அதிகாரம் ஸ்பீக்கருக்கு இருக்கு. modi அரசாங்கம் நினைச்சாங்க அப்படின்னா, ombirla நினைச்சாரு அப்படின்னா, ஒரு பில் பாஸ் பண்ணும்போது அது வேண்டாம் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்குன்னு அவர் முடிவெடுத்துட்டாருன்னா அதை தள்ளி விட்டுறலாம். பங்குச்சந்தையில் மிகப்பெரிய முறைகேடு அப்படின்னு rahulgandhi வெளியே வந்து டாக்குமெண்ட்டை காமிச்சார். அப்போ அவர் சொன்ன விஷயம், ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொன்னார். ஸோ இப்போ இந்த இன்வெஸ்டிகேஷனை நோக்கி போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக ombirla வர வைக்கிறாங்க. ஸ்பீக்கர் போஸ்டினுடைய கியூரியாசிட்டி இது ஏன் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, நாளைக்கு கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி இங்கே ஒரு எம்பியை ஹோல்டு பண்ணவும் முடியும், அப்ரூவல் பண்ணவும் முடியும். இந்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் இருக்கு. ஏற்கனவே வாஜ்பாய் பீரியட்லேயே அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய பதவி பறிபோனதுக்கு காரணமே அன்னைக்கு இருந்த ஸ்பீக்கர்னுடைய பவர் தான். துணை சபாநாயகர் ஒரு கருத்தையும் சபாநாயகர் ஒரு கருத்தையும் முன்வைக்கும் போது இதுக்கு இடைப்பட்ட கிளாஸை வந்து நியூஸாக மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக கண்டிப்பாக அதை எம்டியாக தான் வச்சிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த முறை வலுவாக எதிர்கட்சிகள் ஜாயிண்ட் பார்லி கமிட்டியில் விவாதிக்கிறதுக்கு பல விஷயங்களை நெருக்கடி கொடுப்பாங்க. அதனால பெரிய போர்க்களமாக தான் இருக்கும் பாராளுமன்றம்.
நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் sathyaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் பார்த்தோன்னா சபாநாயகர் பற்றி ரொம்ப பெரிதளவில் பேசப்படுது. இப்போ இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முதல் கூட்டத்தொடர் ஆரம்பிச்சிடுச்சு, இந்த ரெண்டாம் நாள் வந்துடுச்சு. இப்போ நாளைக்கு தேர்தல் வேற வைக்க இருக்கிறதா இருக்கு. ஏன் இந்த எதிர்கட்சிகள் மற்ற கூட்டணி கட்சிகள்ல இருந்து இவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க? இது வரைக்கும் சபாநாயகர் பற்றி இவ்வளோ பேசுனதே இல்லை அப்படின்லாம் வேற பேசப்படுது. உங்களுடைய பார்வை?
இப்போ வந்து இன்னைக்கு என்ன டெவலப்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னா, பிஜேபியினுடைய என்டிஏ சார்பாக ஓம் பிர்லாவை தான் திருப்பி நிறுத்த போகிறதாக சொல்லியிருக்காங்க. அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் சபாநாயகராக இருந்தவர், திரும்பி அவர் தான் நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் indiaalliance தரப்புலேருந்து என்ன ஒரு முன்வைக்கப்படுது அப்படின்னா, நாங்கள் வந்து ஓம் பிர்லாவை ஆதரிக்க ரெடியாக இருக்கோம், ஆனால் நீங்கள் டெப்டி ஸ்பீக்கரை வந்து இந்தியா அலையன்ஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு நபருக்கு நீங்கள் வந்து கொடுக்கணும். குறிப்பாக கே சுரேஷுக்கு. கே சுரேஷை வந்து ஓம் பிர்லாவுக்கு ஆப்போசிட்டாக நிற்க வைக்கிறாங்க. நாளைக்கு தேர்தல் நடக்க போகுது, ஆனால் நீங்கள் டெப்டி ஸ்பீக்கர் எங்களுக்கு கொடுக்கணும், அப்படி நீங்கள் கொடுக்கும்போது நாங்கள் வந்து ஓம் பிர்லாவை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப காம்படிட்டிவான ஒரு சூழல் போயிட்டுருக்கு. வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த கட்சிக்கு பெரும்பான்மை இருக்கோ அந்த கட்சி அவங்க சார்பாக அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சனை, யூஸ்வலாக இது ஒரு ட்ரெடிஷன், சீனியர் மோஸ்ட் பர்சனை வந்து ஸ்பீக்கரை அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அவர் தான் அவையை கட்டுப்படுத்தக்கூடியவர். அவையில் நடக்கக்கூடிய எல்லா அஃபீஷியல் விஷயத்தையும் அவர் தான் பராமரிக்கக்கூடியவர். யாராவது கேள்வி கேட்கறதுலேருந்து, ஒரு மசோதா கொண்டு வரதுலேருந்து, ஒரு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியை நியமிக்கிறதுக்கான அப்ரூவல் கொடுக்கறதுலேருந்து எல்லா வேலையுமே அவர் தான் பார்த்துக்குவார். ஆல்மோஸ்ட் அவர் வந்து எந்த கட்சியும் சாராத ஒரு நடுநிலையான ஒருத்தராக அவர் கருதப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் வழக்கமாக அப்படி நடக்கிறது கிடையாது. இப்போ பிஜேபி சார்ஜாவா சார்பா நீங்கள் ombirla உட்காந்துருந்தப்ப அவர் ஒரு பிஜேபி காரர் மாதிரி தான் கடந்த அஞ்சு ஆண்டுகளாக நடந்துக்கிட்டார். அதுக்கு முன்னாடி சுமித் மகாஜன் உட்காந்துருந்தப்ப அவங்களும் அப்படி தான் நடந்துக்கிட்டாங்க. இப்போ ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்சியை சார்ந்து வரக்கூடியவங்க தான் அந்த கட்சியினுடைய பின்பலத்தோடு தான் அவங்க செயல்படுறாங்க. ஆனால் யூஸ்வலாக ஒரு ஸ்பீக்கர் அப்படி செயல்படக்கூடாது. இப்போ நீங்கள் ஐரோப்பாலேயோ இல்லை பிரிட்டன்லேயோ பிரிட்டன் பாராளுமன்றத்தில் பார்க்கும்போது நீங்கள் எப்படி அப்படின்னா ஒரு ஸ்பீக்கர் ஒரு கட்சி சார்பாக தேர்வு செய்யப்பட்டுட்டார் அப்படின்னா ஒரு கட்சியிலேருந்து ஒரு ரிசைன் பண்ணணும். இப்போ இங்கேயும் அப்படி தான் இருக்கணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அந்த ட்ரெடிஷனை யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. இடையில பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச சிபிஎம்மிலிருந்து ஒரு ஸ்பீக்கர் இருந்தார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா சிபிஎம்ல இருந்தார். சிபிஎம் வந்து யூபிஏவுக்கு வந்து ஒரு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பாக அந்த நியூக்ளியர் பில் அப்போ வந்து அந்த வித்ட்ரா பண்ணி யூபிஏக்கு ஆதரவு கொடுக்கறத சிபிஎம் நிறுத்தினப்ப அந்த பர்டிகுலர் ஸ்பீக்கர் வந்து சிபிஎம்லேருந்து வந்திருந்தாலும் ரிசைன் பண்ணாமல் அவர் இருந்தார். பிற்பாடு அவர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். அவருடைய சாவுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா சிபிஎம் காரங்க வரக்கூடாதுன்னு அவங்க வீட்டில் சொன்னாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு கான்ட்ரவர்சியாக மாறிச்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கர் போஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 தனித்துவமான ஒரு போஸ்ட். எந்த கட்சியிலிருந்து வந்தாலும் அவங்க கட்சி சாராமல் செயல்படணும் அப்படிங்கிறது தான் கான்ஸ்டியூஷன். ஆனால் வரலாற்றில் அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததே கிடையாது. ஏதோ ஒரு கட்சிக்கு சார்பாக தான் நடந்திருப்பாங்க. இப்போ ஏன் இந்த குரூஷியல் டைம் வருது, இப்போ ஏன் ஸ்பீக்கருக்கு இவ்வளோ ஒரு விவாதம் நடக்குது அப்படின்னா கடந்த காலங்களில் பிஜேபிக்கு மெஜாரிட்டி இருந்துச்சு.
இப்போ மெஜாரிட்டி இல்லை,
வழக்கமாக அந்த ஸ்பீக்கரை எப்படி இவங்க தேர்வு செய்வாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள் மெஜாரிட்டி வந்து பார்லிமெண்ட்ல கிடைக்கணும். சிம்பிள் மெஜாரிட்டி அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பிரசன்ட் ஆயிருக்கக்கூடிய மொத்த எம்பியில ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ் யாரை தேர்வு செய்கிறாங்களோ அவங்க தான் சிம்பிள் மெஜாரிட்டியின் படி ஸ்பீக்கராக தேர்வு செய்யப்படுவாங்க. இன்னைக்கு நானூறு பேர் தான் வந்திருக்காங்க ஐநூற்றி நாற்பது பேர்ல அப்படின்னா இரநூத்தி ஒரு பேர் யாருக்கு ஓட்டு போட்டாங்களோ அவங்கள ஸ்பீக்கராக தேர்வு செஞ்சிருவாங்க.
மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
ஆமாம், more than one percentage fifty one. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபிக்கு ஒரு மெஜாரிட்டி இங்கே இருக்குதான். ஆனால் ஈக்குவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா அலைன்ஸுக்கு இருக்குது. இப்போ கூட்டணி கட்சிகள் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடும்போது தான் அவங்க ஸ்பீக்கரை தேர்வு செய்ய முடியும். ஸோ இப்போ ஸ்பீக்கர் ஏன் இங்கே ரொம்ப குரூஷியலாக மாறுது அப்படின்னா இன்னைக்கு பிஜேபியினுடைய ஆட்சி, என்டிஏனோட ஆட்சி, அது பிஜேபியினோட சொல்ல முடியாது. modi இன்னைக்கு பிரதமராக இருக்க காரணம் அது என்டிஏ கூட்டணி. இந்த என்டிஏ கூட்டணியில அவர் தொடர்ந்து பிரதமராக இருக்கணும்னா ரெண்டு பேர் அவருக்கு தேவை. ஒன்று Chandrababu Naidu, இன்னொன்று nitishkumar உம். இவங்களுடைய ரெண்டு கட்சிகளுடைய எம்பிக்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் அவர் பிரதமராக தொடர முடியும். ஏன்னா அது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட். ஸோ இப்போ இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட் வழக்கமாக பிஜேபி என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு கட்சியோட முதல்ல போய் கூட்டணி வைக்கும். கூட்டணி வச்சு கொஞ்ச நாள்லயே பார்த்தீங்கன்னா அந்த எம்பியை தான் கட்சிக்கு வந்து மாற்றி கூட்டு வந்துடும்.
இது தெலுங்கு தேசத்தில் நடந்துடக்கூடாது அப்படின்னு Chandrababu Naidu பயந்தார். இதே மாதிரி இதுவும் nitishkumar அதே தான் பயந்தார். தான் கட்சியில் இருக்கக்கூடிய பன்னெண்டு எம்எல்ஏவை எம்பியை அவர் தூக்கிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு பார்த்தாங்க. ஸோ இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஷிண்டே அணி, ஷிண்டே ஒரு ஏழு எம்பி வச்சிருக்காரு. இப்போ ஷிண்டேவுக்கும் ஸ்பீக்கர் வந்து ஒரு பொதுவான, அதாவது பிஜேபியிலிருந்து வராமல் தெலுங்கு தேசத்துலேருந்தோ இல்லை வந்து nitishkumar கட்சியிலிருந்தோ இல்லை வந்து சிவசேனாலேருந்து வந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆரம்பத்தில் கட்சிக்காரனை கூட சேர்த்துட்டு ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு எம்பியாக விலைக்கு வாங்கிடுவாங்க. அப்போ எம்பிக்களை கட்சி தாவும் போது கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுக்கான அதிகாரம் யார் கையில் இருக்குது அப்படின்னா ஸ்பீக்கர்கிட்ட தான் இருக்குது.
இப்போ ஸ்பீக்கருக்கு வந்து என்டிஏ கூட்டணி, இந்தியா கூட்டணி ரெண்டு பேருமே வந்து இப்போ ஒரு ஒரு நபரை வந்து வேட்பாளர்கள்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க.
ஆமாம்
இப்போ இதுல ரெண்டு முறை சொல்லப்படுது. ஒன்று வந்து வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது க கை மட்டும் உயர்த்தி ஒரு மாதிரி வாக்கெடுப்பும், அப்புறம் வாக்குச்சீட்டு முறை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு முறை இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இப்போ யாருக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க? இந்தியா கூட்டணிக்கா இல்லை என்டிஏ கூட்டணிக்கா?
இல்லை, என்டிஏ கூட்டணி தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து கூட்டணி பலம் இருக்குது. ஸோ அவங்க வந்து ப்ரெசென்ட்டான மொத்த எம்பியில் அவங்களால ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ் மெஜாரிட்டியை காமிச்சிட முடியும். அதுக்காகத்தான் அவங்க சந்திரபாபு நாயுடையும் நிதிஷையும் ஷிண்டேவையும் கன்வின்ஸ் பண்ணுறாங்க, நீங்கள் நம்ம கூட இருங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று ராஜ்நாத் சிங் பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து இந்தியா அலையன்ஸோட உட்காந்து அவரே ஒரு காம்ப்ரமைஸ் பேசுகிறாரு. நீங்கள் போட்டு அது இதுன்னு பண்ணாதீங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. பட் இந்தியா அலையன்ஸ் தரப்புல இருந்து நியாயமான கோரிக்கை கேட்குறாங்க, நீங்கள் டெப்டி ஸ்பீக்கர் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இவங்க பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தப்ப யூபா ஒன் அண்ட் டூல மன்மோகன் சிங் பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட் பிஜேபிக்கு தான் கொடுத்தாங்க. ஆனால் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கடந்த அஞ்சு வருஷமா டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட் வந்து ஆப்போசிட் பார்ட்டிக்கு கொடுக்கல, அவங்க ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி தம்பிதுரை இருந்தார். ஆனால் இப்போ யார் இருக்காங்க? ஆப்போசிட் பார்ட்டியில் இருக்கக்கூடிய இந்தியா அலையன்ஸுக்கு ஒரு மெஜாரிட்டி இருக்கு, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே, அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்போ ஸ்பீக்கர் போஸ்டினுடைய கியூரியாசிட்டி இது ஏன் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, நாளைக்கு கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி இங்கே ஒரு எம்பியை ஹோல்டு பண்ணவும் முடியும், அப்ரூவல் பண்ணவும் முடியும். இந்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் இருக்குது. ஏற்கனவே வாஜ்பாய் பீரியட்லேயே அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய பதவி பறிபோனதுக்கு காரணமே அன்னைக்கு இருந்த ஸ்பீக்கர்னுடைய பவர் தான். ஸோ இப்போ இந்த ஹிஸ்டரி எடுத்து அவங்க பார்க்குறாங்க. இந்த பிரச்சனை இப்போ நேற்று துவங்கலை. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகள்லேயே congress ல ஒரு பெரிய சிதைவு ஏற்படுது. அந்த காலகட்டத்திலேயே கட்சி தாவல் தடை சட்டத்தை கொண்டு வரதுக்காக சௌஹான் தலைமையில் ஒரு குழு அமைச்சு நீங்கள் இந்த இந்த கட்சி தாவல் தடை சட்டம் குறித்து விவாதங்கள் நடத்தப்பட்டுச்சு, அறிக்கைகள் சப்மிட் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு இந்திரா காந்தி பீரியட்லையும் அது விவாதமாக மாறுச்சு. ஆனால் ராஜீவ்காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல வந்ததுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தை கொண்டு வர்றாரு. இந்த சட்டம் யாருக்கு அதீதமான பவரை கொடுக்குது அப்படின்னா ஸ்பீக்கருக்கு தான் கொடுக்குது. அதே மாதிரி சட்டமன்றத்தில் இங்க இருக்கக்கூடிய சபாநாயகருக்கு அதீத பவரை கொடுக்குது, நாம் அவைத்தலைவர்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நாளைக்கு தன் கட்சியை இவங்க பறிச்சிருவாங்களோ, அதிகாரத்தை பறிச்சிருவாங்களோங்கிற பயத்துல தான் நாயுடுவும் நிதிஷும் தொடர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க.
எனக்கு ஆல்மோஸ்ட் என்ன அப்படின்னு நான் தெரிஞ்ச வரைக்கும் படித்த வரைக்கும் என்னன்னா, கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, nitishkumar ஐ கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி Chandrababu Naidu கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. நிதிஷ் முதல்லயே ஓகே சொல்லிட்டாரு. Chandrababu Naidu இவங்க எப்படி கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு தேவை ஒரு லட்சம் கோடி பணம், நீங்கள் வந்து அமராவதி டெவலப் பண்ணணும், சிறப்பு அந்தஸ்து உங்களுக்கு வேணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்கக்கூடிய இந்த ஜெகன்மோகனை வந்து தூக்கி ஜெயிலில் போடணும், அதான் இவங்களுடைய ஆசை. ஏன்னா அவர் இவரை ஜெயிலில் போட்டிருக்காரு, அவருடைய சொத்தை எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணி ஜெயிலில் போடணும். உங்களுக்கு நாங்கள் எல்லாம் பண்ணி தர்றோம், உங்கள் கட்சியை நாங்கள் தொடலை, நீங்கள் வந்து தயவு செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படின்னா, சந்திரபாபு நாயுடுடைய ரிலேட்டிவ், அதாவது ஒய்ஃபோட அக்கா, அவங்க வந்து புரந்தேஸ்வரி, அவங்கள ஒருத்தங்களை ஸ்பீக்கராக கொண்டு வரல. அவங்க பிஜேபியினுடைய தலைவர், அவங்க வந்து எம்பி ஜெயிச்சிருக்காங்க, கேபினெட் மினிஸ்டர் எதுவும் கொடுக்கல அவங்களுக்கு. அவங்கள கொண்டு வரதாக ஒரு பிளான் இருந்துச்சு, ஒரு பெரிய டிஸ்கஷன் நடந்துச்சு. அட்லீஸ்ட் இதையாவது செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போச்சு. நாங்களும் தெலுங்கு தேசத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு, அதாவது தெலுங்கு மொழி பேசக்கூடிய ஒருத்தருக்கு நாங்கள் பிரதிநிதித்துவம் கொடுத்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு டெவலப்மெண்ட் போயிட்டு இருந்துச்சு. அது ஏன் நின்றுன்னு தெரியல. திடீர்னு நேற்றுக்கே கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஓம் பிர்லாவுக்கு நம்ம வந்து திருப்பி கொடுக்க போகிறதாக. அவங்களுக்கு திருப்பி திருப்பி ஓம் பிர்லா தான் வரணும் அப்படிங்கிறதுல பிஜேபி தொடர்ச்சியாக உறுதியாக இருக்கு.
இப்போ ஆல்ரெடி ombirla வந்து பிஜேபி சார்ந்தவர் சார்ந்தா நடந்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம்,
இப்போ சபாநாயகரா மறுபடியும் அவரே பொறுப்பேற்றா திருப்பியும் அப்படித்தானே இருக்கும், பாஜக சார்ந்தவர் தான் நடந்துப்பார்.
கண்டிப்பாக அப்படிதான் இருக்கும். நீங்கள் வந்து ஏன் ஓம் பிர்லா தேவை அப்படிங்கிறாங்க அப்படின்னா, கடந்த காலங்களில் யூ யூபாவினுடைய கவர்மெண்ட்டில், அதாவது மன்மோகன் சிங்கோட ஒன் டூ கவர்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கப்படுது அப்படின்னா, ஒரு மசோதாவை கொண்டு வராங்க அப்படின்னா, அந்த மசோதாவை முதல்ல விவாதத்துக்கு உட்படுத்துவாங்க. விவாதத்தில் சில சிக்கல்கள் வரும்போது அதை ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு ஸ்க்ரூட்டனைஸுக்கு போகும். ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆளுங்கட்சி எதிர்கட்சி, இது மட்டும் இல்லாமல் மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் சார்ந்த எம்பிக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களை வச்சு ஒரு குழு அமைப்பாங்க. அந்த குழு அந்த பர்டிகுலர் மசோதாவை படித்து ஆய்வு பண்ணி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. ஒரு காலத்தை எடுத்துக்குவாங்க, ஒரு டைம் எடுத்துக்குவாங்க. எக்ஸ்பர்ட்ஸ் ஒப்பீனியன் வேணா அவங்க வெளியிருந்து வாங்கிக்கலாம். ஸோ இது டிஸ்கஷனாக மாற்றப்பட்டு இது வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை, பரிந்துரையை அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி பாராளுமன்றத்துக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்கப்படும் போது ஏற்றுக்கிறது வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கப்படும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார்மர்ஸ் ஆக்ட் இருக்குது பார்த்தீங்களா, விவசாய சட்டங்கள், விவசாய சட்டத்துக்கே ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி போட்டாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் இப்படி நடந்திருக்கு. நீங்கள் யூஏபிஏ டூவில் பார்த்தீங்கன்னா, யூபா டூ கவர்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நியூக்ளியர் டீலுக்கு நியூக்ளியர் டீலுக்கு வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணப்பட்டு அது ஒரு பெரிய விவாதமாக மாற்றப்பட்டுச்சு. ஸோ அப்போது காலங்காலமாக ஒரு மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வரும்போது இதுக்கு பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் விவாதிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற இறுதி முடிவை, அப்ரூவலை கொடுக்கக்கூடிய அதிகாரம் ஸ்பீக்கருக்கு இருக்கு. modi அரசாங்கம் நினைச்சாங்க அப்படின்னா, ombirla நினைச்சாரு அப்படின்னா, ஒரு பில் பாஸ் பண்ணும்போது அது வேண்டாம் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்குன்னு அவர் முடிவெடுத்துட்டாருன்னா அதை தள்ளி விட்டுறலாம். நீங்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் ஒட்டுமொத்தமாக கொண்டு வரப்பட்ட மசோதாக்களில் இருபது சதவீதம் மசோதாக்கள் மட்டும்தான் பார்லிமெண்ட்ரி விவாதங்களுக்கே போயிருக்கு. அதாவது ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி டிஸ்கஷனுக்கு கொண்ட டேபிளுக்கு போயிருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த மன்மோகன் சிங் பீரியட்ல ஏறத்தாழ எழுபத்தோரு பர்சன்டேஜ் பில்ஸ் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி டிஸ்கஷனுக்கு போயிருக்கு.
அப்போ அது மறுக்கப்பட்டிருக்கு நிறைய விஷயங்கள். அது இந்த என்டிஏ இப்போ இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களாலேயே மறுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஜனநாயக வெளி இருக்கு பார்த்தீங்களா, அதை ombirla தொடர்ச்சியாக மறுத்துக்கிட்டே இருக்கார். அவருடைய ஸ்பெஷாலிட்டி அதுதான். அவரை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போகக்கூடிய டிஸ்க ரெஃபரன்சஸாக இருக்கட்டும், ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரிக்கு போகக்கூடிய பில்லினுடைய ஸ்க்ரூட்டனைஸாக இருக்கட்டும், இது எதையுமே விடாமல் தடுத்து தூக்கி போட்டுருவார். ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஏன் ombirla நீங்கள் வந்து அதானி ஃபோட்டோவை rahulgandhi வந்து பாராளுமன்றத்தில் ஓப்பனாக காமிச்சப்ப அவர் டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க. அவர் மேலே மோடின்னு ஒரு வார்த்தை சொல்லி பேசிட்டாருன்னு சொல்லி, மோடிங்கிற பேர் வச்சவங்களாம் திருட்டுத்தனம் பண்ணுறாங்கன்னு ஒரு மாதிரி சொல்லி, modi சமூகத்தை குற்றமாக்கிட்டாருன்னு சொல்லி அவரை வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே தண்டனை கொடுத்து அவரை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி அவர் வீட்டை காலி பண்ண சொன்னாங்க. இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இந்த விஷயம் நடந்துச்சு. இதே மாதிரி முக்கியமான சில சட்டங்கள், நீங்கள் வந்து இந்தியாவினுடைய டெலிகம்யூனிகேஷன் அந்த ஃபைவ் ஜி அலாட்மெண்ட் நடந்துச்சு பார்த்தீங்களா. இந்த ஃபைவ் ஜி அலாட்மெண்ட் நடத்தப்பட்ட போது அந்த ஃபைவ் ஜிக்கான பில்லு பாஸ் பண்ணப்பட்ட போது கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், நூற்றி நாற்பத்தாறு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு அந்த பில்லை பாஸ் பண்ணாங்க. பல முறை பல எம்பிக்கள் இந்த ஓம் பிர்லாவால் சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பப்பட்டிருக்கு. குறிப்பாக ஒன் ஃபார்ட்டி நூற்றி நாற்பது எம்பிக்களை வெளியே அனுப்பிச்சிட்டு இவங்க வந்து பல பில்லை வந்து ரொம்ப முக்கியமான பில், குறிப்பாக சிஆர்பிசி பில் மாதிரியான இவங்க வந்து கிரிமினல் ப்ரொசீடிங் பில்லையே வந்து எம்பிக்களுடைய ஆதரவு இல்லாமல் வெளியே அவங்களை அனுப்பிச்சிட்டு இருக்கிற எம்பிக்களுடைய மெஜாரிட்டியை வச்சு இவங்க வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போது ombirla எதில் எக்ஸ்பர்ட் அப்படின்னா எம்பிக்களை வெளியே துரத்துறதுல, டிஸ்மிஸ் பண்ணுறதுல, அதே மாதிரி பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு எந்த பில்லும் போகாமல் அதை காயடிக்கிற வேலையை அவர் பார்ப்பார். ஸோ ஒரு அன்பார்லிமெண்ட்ரியான எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய நல்ல ஸ்பீக்கராக அவரை பிஜேபி பார்க்குது. அதுதான் ஒரு அவங்களுடைய வேலை. நீங்கள் எக்ஸாம்பிள் மகாராஷ்டிரா எடுத்துங்க. மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனா ரெண்டாக உடைஞ்சது. சிவசேனா ரெண்டாக உடைஞ்சப்ப ஒரு பெரிய பலம் வந்து உத்தவ் தாக்கரேக்கே இருந்துச்சு. ஆனால் ஷிண்டே அணியை பலப்படுத்துகிற மாதிரியான வேலைகளை செஞ்சது யார் அப்படின்னா அங்கிருந்த அவைத்தலைவர் தான். அவங்களுக்கு சின்னத்தை வாங்கி கொடுத்தாங்க. ஒரு ச ஒரு சப்போர்ட்டிங் ஃபேக்டர் உருவாக்குனாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணலை. ஸோ அப்போது அவைத்தலைவரை பயன்படுத்தி ஒரு கட்சியை ரெண்டாக பிளந்து அந்த கட்சியை கான்ஸ்டியூஷன் படி நடக்க வேண்டிய எல்லா விஷயத்தையும் நடக்க விடாமல் பண்ணுற வேலையை அவைத்தலைவர்னால செய்ய முடியும். ஒரு சட்டமன்றத்திலேயே, நாடாளுமன்றத்தில் ஸ்பீக்கர் எல்லா வேலையும் செய்வார். ஸோ அதனால் இது மாதிரி இந்தியாவினுடைய அடிப்படையான பாராளுமன்ற ஜனநாயகத்தை முறைப்படி நடத்த விடாமல் தடுக்கிறதுக்காகவே ஓம் பிர்லாவை கொண்டு வந்து அவங்க உட்கார வைக்கிறாங்க. ஏன்னா அவர் கடந்த காலங்களில் அவர் அப்படித்தான் நடந்திருக்காரு, அது அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோனாக இருக்குது, அதனால் அவர் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க.
இப்போ ombirla வந்து கடந்த காலத்திலே இந்த மாதிரியான செயல்கள்லாம் நடந்திருக்கு. இப்போ வந்து வலுவா எதிர்த்து இருந்தாங்க. இப்போ இது வரைக்குமே என்டிஏ கூட்டணியை வந்து இவ்வளோ வலுவா எதிர்த்ததே கிடையாது. இப்போ இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் வந்து எதிர்த்து நிறைய கேள்வி கேட்க போகிறோம், கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குன்னுலாம் சொல்லி உள்ளே போயிருக்கிறாங்க. இந்த நிலையில வந்து இப்படி அகைன் அவரே வந்து சபாநாயகராக ஆனாரு அப்படின்னா வந்து எப்படி இருக்கும்?
மிகப்பெரிய மோசமான சூழல் வரப்போகுது இந்தியாவுக்கு. ஏன் அப்படின்னா கடந்த காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முக்கியமான சட்டங்களை முதல்ல மணி பில்லாக பாஸ் பண்ணிடுவாங்க.
மணி பில்லை பாஸ் பண்ணிட்டா அது ராஜ்யசபாவுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து லோக்சபாலேயே முடிவாயிரும். மணி பில் அப்படிங்கிறது எமர்ஜென்சியாக உடனே பாஸ் பண்ணி எந்த விவாதமுமே இல்லாமல், பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போகாமல், ஸ்டா ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போகாமல், எதுக்குமே போகாமல் மணி பில்லை பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எதை வேணாலும் மணி பில்லை பாஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் ஒரு சில அதுக்கு வந்து இது இருக்குது, ஒரு சில விலக்குகள் இருக்குது. மற்றபடி பெரும்பாலான நிறைய சட்டங்களை மணி பில்லை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. விவசாய சட்டத்தையும் அவங்க மணி பில்லாக கொண்டு வந்தவங்க தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சில முக்கியமான சில சில சட்டங்களை வந்து இவங்க மணி பில்லாக கொண்டு வந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு எலக்ட்ரல் பாண்டே இவங்க மணி பில்லாக தான் கொண்டு வந்தாங்க. மணி பில்லா கொண்டு வந்து அதை பாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதை மணி பில்லா பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அதிகாரத்தை லோக்சபா சபாநாயகர் தான் கொடுத்தாங்க. அவர் தான் அப்ரூவல் பண்ணி ஆகணும்.
இப்போ துணை சபாநாயகர் ஒரு பதவிக்காக இப்போ இந்திய கூட்டணி வந்து எங்களுக்கு அதுவாது கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அது சாத்தியமா? அது
அது வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்தியா கூட்டணி துணை சபாநாயகர் போஸ்ட்டை எம்டியாக வைக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. அது இந்தியா அலையன்ஸுக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சபாநாயகர் துணை சபாநாயகர் ஒரு கருத்தையும் சபாநாயகர் ஒரு கருத்தையும் முன்வைக்கும் போது இதுக்கு இடைப்பட்ட கிளாஸை வந்து நியூஸாக மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அவங்க குறிப்பாக பில்ஸை பாஸ் பண்ணுறதுல, மணி பில்லை பாஸ் பண்ணுறதுல, அதே மாதிரி ஏதாவது டிஃபமேஷன், அதாவது ம மற்ற கட்சியில் இந்த கட்சிக்கு வரவங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஏதாவது வழக்கு போடுறதுல, இது மாதிரியான பிரச்சனைகள் ரெண்டு ஸ்பீக்கருக்கு இடையில ஒரு டிஃப்ரென்ஸ் கிரியேட் பண்ணும்போது அது நியூஸாக மாறும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக கண்டிப்பாக அதை எம்டியாக தான் வச்சுருப்பாங்க. பார்லிமெண்ட்டு அடுத்த அஞ்சு வருஷமோ எப் அஞ்சு வருஷம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா கடுமையான விவாதங்களாக இருக்கும். நிறையா விஷயத்தை வந்து பில்லை வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்ப சொல்லி இவங்க வந்து கண்டிப்பாக கூச்சல் போடுவாங்க. ஏன்னா ஃபஸ்ட் நாளே எம்பிக்கள் பதவி இருக்கும்போது, பிரதமர் மோடி பதவி இருக்கும்போது கான்ஸ்டியூஷனை காமிச்சு இவங்க வந்து ரொம்ப அரக அரகன்னு சொல்ல முடியாது, உண்மையிலேயே வந்து ரொம்ப ஃபோர்ஸாக அவங்க வந்து கத்திருக்காங்க.
கோஷம் எழுப்பினாங்க.
அவங்க எதாவது சொல்ல வர்றாங்க அப்படின்னா கான்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. தினமணி மாதிரியான பத்திரிகைகள்லாம் வந்து ரொம்ப பச்சையான தென்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு எங்கே எந்த இடத்துல வந்து அவங்க வந்து கான்ஸ்டியூஷனை மீறிட்டாங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதத்தில் எழுதினாங்க. பெரும்பாலான சட்டங்கள் இன்னைக்கு இந்தியாவில் ஏற்றப்பட்ட சட்டங்கள் எதுவுமே வந்து பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு டிஸ்கஷனுக்கு போகாமலேயே சட்டமாக மாற்றப்பட்டது. இதே கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது தான். ஒரு பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியில் ஒரு ட்ரெடிஷன் இருக்குது, அதை முழுசாக உடைக்குது மோடி அரசாங்கம். அது பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே உடைக்குது, பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே மீறுறாங்க. அது எதிர்த்து தான் இன்னைக்கு ராகுல் காந்தியாக இருக்கட்டும், இந்தியா கூட்டணியாக இருக்கட்டும், கான்ஸ்டியூஷனை கையில் வச்சு ஒரு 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 முழக்கத்தை போடுறாங்க. நியாயமான முழக்கம், ஃபோர்ஸான முழக்கம், முதல் நாளே செய்கிறாங்க. தொடர்ச்சியாக அவங்க எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி இதை விவாதத்துக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து வெஸ்ட் பெங்கால டிஎம்சியோட எம்பி, அவங்க பேர் அந்த லேடி எம்பி மகுவா மொய்த்ராவா, ஆமாம், அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கைன்னு சொல்லி அந்த அம்மாவை டீஸ் பண்ணி பார்லிமெண்ட்டை விட்டு சஸ்பெண்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க. அன்னைக்கு ombirla தான் உட்காந்துட்டு நாங்கள் வந்து எத்திக்ஸ் கமிட்டி போட்டிருக்கோம், அந்த கமிட்டி போட்டிருக்கோம், இந்த கமிட்டி போட்டிருக்கோம்னு சொல்லி அந்த அம்மாவை டீஸ் பண்ணாங்க. ஆனால் அந்த அம்மா திருப்பி மெஜாரிட்டியில் ஜெயிச்சு கெத்தா திருப்பி உள்ளே வந்து உட்காந்துருக்காங்க. ஏன்னா அவங்க தொடர்ச்சியாக அம்பானி அம்பானி அதானி பற்றி பார்லிமெண்ட்டில் பேசிகிட்டே இருந்தவங்க. ஒரு லேடின்னு பார்க்காம அவங்கள வந்து நீங்கள் வந்து ஒரு எத்திக்ஸ் கமிட்டியை கொண்டு வந்து உட்கார வச்சு அவங்கள வந்து என்கொயரி பண்ணுறங்கிற பேரில் அவங்கள டீஸ் பண்ணாங்க. லிட்டரலாக அதான் வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். இப்போ இது மாதிரியான சூழல் திருப்பியும் பாராளுமன்றத்தில் தொடரும் போது எதிர்கட்சி வலுவாக இறங்கி கேள்வி கேட்பாங்க. அதனால் அடுத்த எத்தனை வருஷத்துக்கு modi அரசாங்கம் இருக்கோ அது வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டை பாராளுமன்றத்தில் போயிட்டே தான் இருக்கும். இதை எல்லாத்தையும் ஒரு குறியீடாக வச்சு தான் modi சொல்கிறாரு கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கணும் பார்லிமெண்ட் அப்படின்னு எல்லாம் அவர் பேசுறாரு. அவர் வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு ரிக்வ அவருக்கு சில அஜெண்டா இருக்குல்ல, ஆர்எஸோட அஜெண்டா. அவங்க வந்து யூசிசியை கொண்டு வரணும், யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வரணும், சிட்டிசன்ஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்டை கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து காஷ்மீர் அதிகாரத்தை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டாக மாற்றணும் அப்படின்னு ஒரு அவங்க ஒன்று சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து சிறப்பு அதிகாரம் கொடுங்கன்னு கூட இந்தியா தரப்பில் பேசலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவுக்கு கூட்டணிக்கு அந்த நிலைப்பாடு இருக்கான்னு எனக்கு தெரியல, பட் அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரலாம், கன்சிடர் பண்ண சொல்லி கூட வரலாம். ஸோ இது மாதிரி பல புதிய சட்டங்களை, ஒரு நாடு ஒரு தேர்தல், இந்த தேர்தலை கொண்டு வரதுக்கான முயற்சி, இந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கான முயற்சியில் modi அரசாங்கம் இறங்குச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா கூட்டணி வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கும். அப்போ அந்த சட்டம் பில்ல மசோதாவை நீங்கள் வந்து ஸ்டாண்டிங் கமிட்டியில் கொண்டு வாங்க, இல்லை ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கொண்டு வர சொல்லுவாங்க. ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அதை என்கொயரி பண்ணும். இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே பங்குச்சந்தையில் மிகப்பெரிய முறைகேடு அப்படின்னு rahulgandhi வெளியே வந்து டாக்குமெண்ட்டை காமிச்சார். அப்போ அவர் சொன்ன விஷயம் ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொன்னார். ஸோ அப்போ இந்த இன்வெஸ்டிகேஷனை நோக்கி போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக ombirla வர வைக்கிறாங்க. ஆனால் ஓம் பிர்லாவே வந்தாலும் அவங்க தாத்தாவே வந்து உட்கார்ந்தாலும் கண்டிப்பாக இந்த முறை வலுவாக எதிர்க்கட்சிகள் ஜாயின்ட் பார்லி கமிட்டியில் விவாதிக்கிறதுக்கு பல விஷயங்களை நெருக்கடி கொடுப்பாங்க. அதனால் பெரிய போர்க்களமாக தான் இருக்கும் பாராளுமன்றம்.
இப்போ எதிர்கட்சிகள் வலுவாக எதிர்த்து குரல் எடுத்தாலும் சரி, இல்லை கேள்விகள் வந்து அடுத்தடுத்து அவங்க எடுத்து வச்சாலும் சரி, இதுக்கு வந்து இப்போ என்டிஏ கூட்டணியிலிருந்து எந்த அளவுக்கு பதில் தர முடியும்ன்றது கேள்விதான். ஏன்னா நேற்றே கூட modi பதவி ஏற்க போறாரு, பேச போறாருன்னும் பொழுதே இவங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தெல்லாம் எடுத்து காமிக்கிறாங்க.
ஆமாம்
modi மோடின்னு அங்கே என்டிஏ என்டிஏ கூட்டணிகள் வந்து குரல் எழுப்புறாங்க. இவங்க வந்து பேசாமலே கான்ஸ்டியூஷன் மட்டும் எடுத்து காமிக்கிறாங்க. இந்த மாதிரியான செய்திகள் தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம் நேற்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர்னு நினைக்கிறேன், அவர் வந்து பதவியேற்க போகும்போது நீட் நீட் நீட்னு கத்துனாங்க.
நீட் நீட்னு
ஸோ அப்போ நீட்டில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. இந்தியா முழுக்க ஆதாரங்கள் கொட்டி கிடக்கு. பீகாரில், ஜார்க்கண்டில் ஊழல், பீகாரில் ஊழல், நேற்று மகாராஷ்டிராவில் ரெண்டு பேர் கைதாயிருக்காங்க, ஹரியானாவில் கைதாயிருக்காங்க. மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அவங்க நேரடியாகவே கத்துறாங்கல்ல, நீட் நீட் கத்துனாங்கல்ல. ஸோ அது மாதிரி மக்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் மக்களுடைய குரலை கண்டிப்பாக பிரதிபலிப்பாங்க. அது கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ தற்காலிக சபாநாயகர்ல கூட அவங்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி இருக்கிறத பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த தேர்தல் எப்படி நடக்க போகுது, அதுக்கான முடிவுகள் எப்படி வரப்போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்திலும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.